ஆ வந்துருச்சு. ஆ, பேர் என்னன்னு சொன்னீங்க? செந்தில் அண்ணன் தானே? இது லிங்க் போடியா, லிங்க் போட்டியா தம்பி?
ஜிஹெச்சுக்கு மாற்றி விட்டாங்க. வந்து மூணு நாள் ஆகுது. எந்த ஒரு காவலர் வந்து என்ன நடந்துச்சுன்னு வந்து என் குறைய வந்து கேட்க யாரும் வரல.
சரி, இன்னைக்கு என்ன நடந்துச்சு?
இன்றைக்கி வந்து வார்டில் வந்து ஒரு பெரியவங்களை, வயசான பேஷண்ட், நோயாளி, உள்நோயாளியாக இருக்கிறவங்கள வந்து நான் அதே வார்டில் நான் அட்மிட் ஆகியிருக்கேன். அவங்கள வந்து தரக்குறவாக பேசுனாங்க. அண்ணே அப்படின்னா பேசாதீங்க, ஏன் இப்படி பேசுகிறீங்கன்னு சொல்லி இதை நான் ஆதாரத்துக்காண்டி ஒரு வீடியோ எடுக்க போனேன். எடுக்க போனதுக்கு நீ என்னடா வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி என்னை ச என்னை செல்லை பறிக்க வந்து என் சட்டையை கிழிச்சிட்டாங்க. அடித்து என்னை சட்டையை வச்சு என் தையல் நான் அடிச்சிட்டாங்க.
யார் அடித்தது?
அந்த செக்யூரிட்டி, இங்கே இது வேலை பார்க்குற செக்யூரிட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து
ஆ
புகார் கொடுத்துருக்கீங்களா?
என்னை அடிச்சிருக்காங்க.
புகார் எடுத்துட்டாங்களா?
புகார் எடுக்கலை.
ஆ
பேசிக்கிறோம் பேசிக்கிறோம் தான் சொல்கிறாங்க. ஒரு நடவடிக்கை யாரும் எடுக்கலை.
யார் சொன்னது? யார் சொன்னது?
இந்த அங்கே உள்ள நர்ஸு இவங்க தான் பேசுகிறாங்க. காவலர் வந்தார், காவலரும் எதுவும் ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு.
இப்போ.